ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டியில் வந்துட்டு நீங்கள் இந்த வீட்டில் என்ன கற்றுக்கிட்டீங்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது எதை நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தரமான ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. யாராவது ஒருத்தங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவாக சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா இந்த வீட்டை விட்டு நான் போகும்போது இந்த bigboss டைட்டிலையும் கப்பையும் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சும்மா ஒரு க்ரியேட்டிவிட்டாக சொல்லியிருக்கலாம். பட் எல்லாருமே வந்துட்டு உணர்ச்சி பூர்வமாக பேசியிருந்தாங்க. அதில் Vichithra அவர்கள் அந்த உணர்ச்சி பூர்வத்துலேயும் ஒரு வன்மத்தை சொருகி சொருகி பேசின விஷயங்கள் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சில பேரோட கேரக்டர் அப்படி தான் போது நம்ம வந்துட்டு துஷ்டனை கண்டா தூரம் விலகிடணும் அப்படின்ற ஒரு கருத்தில் போனால் தான் வாழ்க்கை நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க அவங்கள ஜாலியாக அவங்க வந்து வன்மத்தை கக்கிட்டு அவங்க வந்து ஃப்ரீயாக இருந்துருவாங்க. ஆனால் நல்லவங்களுக்கு எப்படின்னா உள்ளுக்குள்ளே ஹர்ட் ஆகிட்டு அதை பற்றியே திங்க் பண்ணிவிட்டு அவங்களுடைய உடம்பையும் மனசையும் ஸ்பாயில் பண்ணிப்பாங்க. ஸோ அது வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னா தினேஷ் அவர்களும் அவருடைய மார்னிங் ஆக்டிவிட்டியில் ஒரு விஷயத்தை வைக்கிறாப்புல மாசாக இருக்குது. இந்த ஒரு விஷயந்தான் தினேஷ்க்கும் விசித்ராக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஏன்னா Vichithra அந்த நியூ ரெசல்யூஷன்லையும் ஒரு ரெண்டு மூணு பேரை குத்திட்டு போனாங்க. பட் இதில் குத்துனவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்துட்டு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்குறாரு நம்ம தினேஷ். அதனால தான் நிறைய பேருக்கு வந்து இது தினேஷை பிடிச்சிருக்கு. எஸ்பெஷலி Vichithra ரசிகர்களை ஒரு சில பேரை தவிர மீதி எல்லாருக்குமே தினேஷை பிடிச்சிருக்குன்றதான் உண்மை. சரிங்களா? இங்கே வந்து என்ன சொல்கிறாருன்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு விதத்தில் பவுன்ஸ் பேக் பண்ணி வந்திருக்கீங்க. அது எப்படி சொல்லணும்னா நம்ம தலைவரோட அந்த சாங்கை சொல்கிறார். உன்னை பற்றி யாரும் அட என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் விட்டுடு தள்ளு அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான லை லைனை சொல்கிறார். அது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் தான், மெயினாக எனக்கும் தான். ஏன்னா விமர்சனங்கள் நல்ல விமர்சனங்கள் வரும், கெட்ட விமர்சனங்கள் வரும். நான் எல்லாத்தையுமே இந்த காதில் வாங்கிட்டே தான் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ஒரு சீசனில் அப்படி தான் இருந்து மன உளைச்சல் அதிகமாகி போச்சு. அதுக்கப்புறம் பழக்கமாகி போச்சு, அதுவே பழகிடும் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஸோ அதை வந்துட்டு இங்கே சொல்கிறார். அந்த மாதிரி வந்துட்டு இந்த வீட்டில் எல்லாருமே அதை மாதிரி பண்ணியிருக்கீங்க. எஸ்பெஷலி மாயாவை கண்டிப்பாக சொல்லாமல் அவங்க நிறைய விமர்சனங்கள் வாங்கினாங்க. ஆனால் பவுன்ஸ் பேக் ஆனால் பவுன்ஸ் பேக் பண்ணி சூப்பராக வந்திருக்காங்க. அதேமாதிரி Poornima வை கண்டிப்பாக சொல்லலாம். அதேமாதிரி அர்ச்சனா வந்து நிறைய இடங்கள் டவுன் ஆகி நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி அழுது அதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ தூரம் வந்து சாதிச்சிருக்காங்க. அதேமாதிரி நம்ம விஷ்ணு ஒரு ஒரு வருஷமும் அவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டு இப்போ பிக் பாஸ்க்கு வீட்டுக்குள்ளே வந்து இப்போ முதல் ஃபைனல் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போயிருக்காரு. அது பெரிய விஷயம், டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணி. அதுக்கப்புறம் மணியோட கேம் தடம் மாறாமல் இது வரைக்கும் சூப்பராக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் vijay சின்ன ஒரு இது பண்ணாப்புல, ஆனால் மறுபடியும் கம்பேக் கொடுத்து ஒரு பவரான ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி மேடம் Vichithra பற்றி சொல்கிறார். அவங்க ஏஜை தாண்டி அவங்களுக்கு இருக்கிற அந்த கஷ்டங்களை தாண்டி நாலு மணி நேரம் அன்றைக்கி வந்து அந்த டிக்கெட்டு ஃபினாலே நின்னாங்க. அது உண்மையிலேயே பெரிய எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் அந்த பூஸ்ட்டை கொடுத்துச்சு அப்படின்னு பாராட்ட தான் செஞ்சார், குத்தலை. சரிங்களா? ஏன்னா நேற்று வந்துட்டு அவங்க இல்லாத, அதாவது தினேஷ் இல்லாத நேரங்களில் Poornima கிட்ட அவ்வளோ கேவலமாக வன்மமாக இதுக்கு முன்னாடி பேசுனதாவது கொஞ்சம் பூசி மொழி பேசினாங்க. நேற்றுலாம் ரொம்ப பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப அதுலேருந்து நிறைய பேருக்கு விசித்ராவோட ரசிகர்களே பிடிக்கல, கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. நான் Vichithra ரசிகர் தான், ஆனால் எனக்கு சுத்தமாக நேற்று Vichithra அவங்க பண்ணது தப்பு, kamal சார் சொன்னதுக்கப்புறமும் அதை பற்றி பேசுகிறாங்க, Poornima சொன்னதுக்கப்புறமும் பேசுகிறாங்கன்னா இது வந்து வன்மத்தின் உச்சம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க.
அதுக்கப்புறமும் தினேஷ் என்ன சொல்கிறாருன்னா, போனவங்களும் நிறைய பண்ணியிருக்காங்க, இங்கே இருக்கவங்க மட்டும் இல்லை, போனவங்களுமே பவுன்ஸ் பேக் பண்ணி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நாம் வந்து செலிப்ரிட்டி, ஸோ நம்மளை வந்து அதிகமான விமர்சனங்கள் கண்டிப்பாக தாக்கிக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நம்ம கேரி ஃபார்வர்டு எடுத்துகிட்டு போனால் நம்மளோட லைஃப்பில் தான் வந்துட்டு பாதிக்கும். ஸோ அந்த பேகேஜ் அப்படி கீழே போட்டு அடுத்த நாளுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக போகணும், அது நம்மளோட கடமை. அதேமாதிரி விமர்சனம் யார் சொன்னாலும், நேற்று கமலஹாசன் அவர்கள் சொன்ன மாதிரி அது நம்மளுக்கு சரியாக தவறா, ஏன்னா விமர்சனம் சொல்கிறோம் சொல்லிட்டு தான் இருப்பான். அவன் வந்து சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம வந்து ஃபீல் பண்ணி அதை கரெக்ட் பண்ணணும். பொய்யா நிறைய பேர் வந்து சும்மாவே அடிச்சு விடுவாங்க. இப்போ நம்மளை வந்து பிஆர்ன்றாங்க பாருங்க, அதெல்லாம் செம்ம சிரிப்பாக வரும் எனக்கு, இன்னும் கடைசி வரைக்கும் உருட்டிகிட்டே இருப்பாங்களான்னு. ஏன்னா ஒரு வருஷம் ஒரு ஒரு வருஷமும் நம்ம சப்போர்ட் பண்ணுற பர்சனுக்கு நம்மளுக்கு வைக்கிற பேர் வந்துட்டு அந்த ஹேட்டர்ஸ் வந்துட்டு பிஆர்ன்றுவாங்க ஈஸியாக, பப்ளிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற விஷயங்கள். நான் எனக்கு அதை வந்து பெருசாகவே தெரில. ஏன்னா பாவம் ஒரு சில பேர் வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம வந்து அதை வந்து பெருசாக எடுத்துகிட்டு போனால் நம்ம மனநிலைமையும் பாதிக்கப்படும். அதனால் நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கிறதில்ல. சரி ஓகே, யாராவது சொல்லலைன்னா தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஐயோ என்ன யாருமே சொல்லாமல் இருக்காங்க, எல்லாம் திருந்திட்டாங்களா அப்படின்ட்டு. சரி, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு சூப்பராக வந்துட்டு சொல்லி இதை வந்து நான் இந்த வருஷம் மட்டும் கிடையாது, எல்லா வருஷமும் நான் ஃபாலோ பண்ண ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து ரொம்ப அருமையாக அவரோட விஷயங்களை வந்து கொஞ்சம் கூட வன்மமே இல்லாமல், ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு ஏன் தினேஷ் பேசினார்ல அதையும் போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ. ஸோ நீங்களே வந்துட்டு அந்த வீடியோ இந்த வீடியோவை வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் யார் வன்மத்தோடு பேசுனாங்க, யார் குணத்தோடு பேசுனாங்கன்றது உங்களுக்கு புரியும். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.